Hello friends, welcome to Shara Stories. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி poosanikkai koottu. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பாத்திரம் வச்சு தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு ரெண்டு டீஸ்பூன் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு ஜீரகம் போட்டு பொரிய விட்டுக்கலாம். கூடவே ஒரு நாலஞ்சு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தட்டி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் சின்ன பல்லாக இருந்ததுனால டைரெக்டாகவே ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூட கருவேப்பிலை, பச்சை மிளகாய், உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாயோட அளவு கூட குறைய ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் ஒரு அரை தக்காளியாக ஆட் பண்ணி அதையும் நம்ம நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். தக்காளி வதங்கி வந்ததும் பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நம்ம நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நீங்கள் ஆரம்பத்துலேயே ஆட் பண்ணிங்கன்னா பெருங்காயத்தோட மணம் குறைவாக இருக்கும். அதனால தான் நம்ம வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணினதுக்கு அப்புறம் ஆட் பண்ணினோம். அதோட ஃப்ளேவரும் நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும். கூட்டுக்கான பருப்பை நான் முதல்ல ஊற வச்சு வச்சுட்டேன். நான் பாசி பருப்பையும் கடலை பருப்பையும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அப்போ நம்மளுக்கு இன்னும் டேஸ்டியாக இருக்கும். ப்ளஸ் அந்த கடலை பருப்பு வெந்ததுக்கு அப்புறமாகவும் உடஞ்சி போகாது. அப்போ பார்க்கவும் ரொம்ப அருமையாக இருக்கும். ரெண்டு பருப்புமே சேர்ந்து அரை டம்ளருக்கு ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சிருந்த பருப்பையும் வெங்காயம் தக்காளிக்குள்ளே ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கலாம். அடுத்ததுதான் கூட்டுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக நான் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் ஒரு கால் டீஸ்பூன். இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு பருப்பை வேக விட்டுறலாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து தள தளன்னு கொதிச்சு வந்திருக்கு. பருப்பு வெந்து வந்திருக்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லாவே மசிஞ்சிருச்சு பருப்பு. அவ்வளோதான். அடுத்து நாம் காயை ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா காயை ஆட் பண்ணிங்கன்னா கூட்டு நல்லா கெட்டியாக கிடைக்கும். பூசணிக்காயை ரொம்ப சிறுசும் இல்லாமல் பெருசும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பொடிசாக கட் பண்ணிங்கன்னா கூட்டிலேயே கரைஞ்சி போயிடும். வெட்டி வச்சிருக்க பூசணிக்காயை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு சின்ன பூசணிக்காய்ங்கிறதுனால ஒரு பூசணிக்காயை அப்படியே கட் பண்ணி ஆட் பண்ணிட்டேன். இது ரவுண்டாக குட்டியாக தான் இருந்தது. நீங்கள் பெரிய பூசணிக்காய் இருந்ததுன்னா நீங்கள் உங்களோட அளவுக்கு தகுந்த மாதிரி கால் காய் இல்லைன்னா அரை காயாக ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மூடி போட்டு வேக விட்டுறலாம். காய் வெந்து வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு பத்து நிமிஷத்துலேயே வெந்து வந்துடும்.
காய் வேகிற கேப்பில் நாம் தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒரு கை அளவுக்கு தேங்காய் துருவல், கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இப்போ காயும் நல்லா வெந்து டிரான்ஸ்பரண்ட்டாக மாறிடுச்சு. தண்ணியும் நல்லாவே வற்றி வந்துடுச்சு. காயை காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. பார்த்தீங்களா, அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது. அதே மாதிரி நம்ம கத்தியை லைட்டாக வைக்கும்போதே அப்படியே ஈஸியாக கட் ஆகி வந்துடும். அவ்வளோதான். இனி நாம் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதுலேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு தடவை உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா கூட ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு சரியாக இருந்தது, அதனால நான் இதை அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு கொதிக்க விட போகிறேன். கூட்டு நல்லாவே கொதிச்சு வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இனி நம்ம இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோன்னா ரெடி. என்கிட்ட இன்றைக்கி கொத்தமல்லி தழை இல்லை, அதனால் நான் இன்றைக்கி கருவேப்பிலையவே ஆட் பண்ணிக்க போகிறேன். இதோட ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருந்தது. கூடவே நீங்கள் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் விட்டுக்கோங்க, அது இன்னும் சூப்பராக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் விட்டு இறக்கி வச்சுட்டோன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நல்லா கெட்டியாக வந்துடும். நம்மளோட poosanikkai koottu ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.